முகத்தில் முகம் பார்க்கலாம், விரல் நகத்தில் பவழத்தில் நிறம் பார்க்கலாம், முகத்தில் முகம் பார்க்கலாம். நகைச்சுத்துக்கு ரெண்டு விதமா மருத்துவம் சொல்லுவேன். ஆனா முதல்ல சொல்றது என்னன்னு கேட்டா, வெத்தலை, நல்ல சுத்தமான கொழுந்து வெத்தலை. அப்புறம் இந்த மூணாவது அப்படின்னு சொல்லுவாங்களே, வெத்தலை பாக்கு, மூணாவது சுண்ணாம்பு. இது ரெண்டு இருந்தா போதும். இதை நல்லா மையா அரைச்சுக்கணும். இந்த நகத்தை கடிச்சு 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 துப்புங்க. இந்த நகத்துல இருக்குல்ல இந்த முளை, அதை கடிச்சு துப்புங்க. இந்த ஜவ்வெல்லாம் கடிச்சு பிடுங்க. அப்படி இல்லைன்னா கூட கண்ட பொருளை வச்சு இந்த பாத்திரம் தேய்க்கிறாங்கல்ல, அப்ப கூட இந்த நகைச்சுத்து வரும். அப்படியே நகைச்சுத்து வந்தாக்க சிலதுகள் எலுமிச்சம்பழத்தை அதை மாட்டிக்கிட்டு காத்தவராயனோட கத்தியில சொருகி வச்சிருப்பாங்கல்ல, அதையே வச்சுக்கிட்டு 4 நாள் ஊர் சுத்தும். ஆனால் சரி ஆவாது. அது அம்புட்டும் ஆசிடு உள்ள, அதெல்லாம் செய்யக்கூடாது. என்ன தெரியுமா செய்யணும்? இந்த மாதிரி நல்ல கொழுந்து வெத்தலை எடுத்து நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு இந்த வெத்தலையெல்லாம் எடுத்து, ஒன்று வெத்தலை, ஒன்று பாக்கு, மூணாவது என்ன, அது பேரை சொல்ல மாட்டாங்க, அறுத்த கைக்கு மூணாவது தரமாட்டா அப்படிம்பாங்க. மூணாவது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்லிடுறேனே, சுண்ணாம்பு. இப்போ இதுவும் காரம், இதுவும் காரம், இந்த ரெண்டு காரமும் சேர்ந்து நகைச்சுத்துக்கு என்ன செய்யணும்னு சொல்கிறேன். ஆனால் எனக்கு முதல்ல ஆற கூப்பிடணும். ஏலே முத்து பேச்சி, இங்கே வாப்பிள்ள, இதை நல்லா அம்மியில் வச்சு மையா அரைச்சு கொண்டாப்புல. பொண்ணு தாயி என்னத்தை கிழிச்சா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அத இது இப்படி எல்லாம் கிழிச்சு நம்ம தயாராக வச்சுக்கிட்டாதான் இந்த வைத்தியத்தை செய்ய முடியும். இப்போ இதுக்கு என்ன செய்யணும்? இதை பாருங்க, நல்லா வெத்தலையும் சுண்ணாம்பும் அரைச்சாச்சு, மையா அரைச்சாச்சு. பார்த்தா மருதாணி அரைச்சி வச்ச மாதிரி இருக்குது. ஆனால் அது ரெண்டும் காரம். இந்த வெத்தலை காரம், இந்த பாருங்க. இப்போ இந்த விரல்ல நகைச்சுத்துன்னு வச்சுப்போம், வர வேண்டாம், அப்படியே வந்துருச்சுண்டா. என்ன செய்யறது? ஆத்தி எரியுதப்பா. வெத்தலை காரம் சுண்ணாம்பு காரம் ரெண்டும் சேர்ந்து. இதுக்கு மேலே ஒரு நல்ல வெத்தலையை எடுத்து அப்படி சுருட்டி வச்சுட்டு, நான் கிழிச்சேன்ல பொண்ணுத்தாயி கிழிச்ச பழந்துணிய, வேட்டி துணி சுத்தமாக இருக்கணும், அதை எடுத்து இப்படி சுற்றி காற்று போகணும், அதே நேரத்தில் ரொம்ப எருக்கமாக கட்டிடக்கூடாது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னாக்கா இப்படியே வச்சுக்கிட்டு தூங்கிடலாம். ராத்திரி தூங்கிட்டீங்க, அடுத்த நாள் காலையில் இது இப்படியே கலண்டுக்கிட்டு வந்துடும். கூடவே அந்த நகைச்சுத்துல இருக்குல்ல அந்த சீயெல்லாம் சேர்ந்து வந்துடும். பாருங்க, அப்படி எடுத்துட்டு அதை தூக்கி போட்டுட்டு வெந்நீரை ஊற்றி கழுவணும், தேய்க்கக்கூடாது. வெந்நீரை மட்டும் அப்படி நல்லா ஊற்றி விட்டீங்கன்னாக்கா 3 நாளைக்கு செஞ்சால் போதும். இந்த 2 வைத்தியமும் நகைச்சுத்துக்கு அப்படி கேட்கும். பொண்ணு தாய் சொன்னால் அது அம்புட்டும் கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு இந்த துணியை வச்சு அதை அப்படியே கட்டி விட்டுறணும்னு சொன்னேன்ல, அப்போ ராத்திரிக்கு அப்படியே வச்சுட்டு காலையில் எழுந்திருச்சு அது அப்படியே கலண்டு வந்துடும். அதை தூக்கி போட்டுட்டு வெந்நீரை ஊற்றி கழுவணும். இந்த விரல்ல வெந்நீரை ஊற்றி கழுவணும். அப்படி 3 நாளைக்கு செஞ்சால் சரியாக போயிடும். அது ஒரு வைத்தியம். இன்னொரு வைத்தியம் என்ன தெரியுமா? இதுக்கு தேவையான பொருள் மஞ்சத்தூள், அரிசி மாவு, விளக்கெண்ணெய். வீட்டில் தான் இருக்குமே, மஞ்சத்தூள் இருக்கும், விளக்கெண்ணெய் இருக்கும், அரிசி மாவு இருக்கும். இப்போ அதை செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. ரொம்ப வேண்டாம், சும்மா அந்த விரலுக்கு தகுந்தது தான். இம்புட்டு அரிசி மாவு எடுத்து அதில் தண்ணியை விட்டு நல்லா குழைச்சிடணும். குழைச்சிட்டு இதை நம்ம இருப்பு சட்டியில் போடணும். இருப்பு சட்டி இல்லைன்னாக்கா சின்ன கரண்டி கிடைக்கும், இரும்பு கரண்டியே கிடைக்கும். நான் வந்து எல்லாத்துக்கும் வசதியாக இருக்குங்கிறதுக்காக இந்த இருப்பு சட்டியை வச்சுருக்கேன். இதை பாருங்க. இப்போ இதை அடுப்பை இப்போ இதை இதில் போட்டுறணும். இதில் இம்புட்டூண்டு மஞ்சத்தூள், அரிசி மாவு வெந்துடும், நிமிஷமாக வெந்துடும். பார்த்தீங்கன்னா இந்த அரிசி மாவும் மஞ்சத்தூளும் போட்டு இப்படி கையில் எடுத்து பார்த்தோம்னா தெரியும், ஒட்டாமல் வரும், வெந்துருச்சுன்னு அர்த்தம். பிறகு இதை எடுத்து இப்படி வச்சு அதில் கொஞ்சமாக விளக்கெண்ணெய். இந்த விளக்கெண்ணெய் பெரிய மருந்துங்க, ரொம்ப பேருக்கு அதை பற்றி தெரியாது, திட்டிடுவாங்க. இப்போ இந்த விளக்கெண்ணெய் ஊற்றின அரிசி மாவு மஞ்சத்தூளும் போட்டிருக்கோம்ல, இது நல்ல சூடாக இருக்கும். அந்த சூடாக இருக்கும்போதே இப்போ இந்த நகத்தில் தான் நகைச்சுத்துன்னு வச்சுக்கிடுவோம். இப்படி வச்சிடணும். ஆ சுடுது, வலிக்குதும்பாங்க. எனக்கே சுடுது, இருந்தாலும் உங்களுக்கு செஞ்சு காட்டணும்ல. வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு வெத்தலையும் வச்சு அப்படியே நல்லா சுற்றி ரவைக்கு படுக்க போகிறதுக்கு முன்னால் இப்படி வச்சு அம்பிட்டுத்தேன். இது பெரிய வைத்தியம். உள்ளுக்குள்ள அது சீ கோத்துக்கிட்டு இருக்கும்ல அந்த நகைச்சத்து, அதுக்கு இந்த சுட சுட அரிசி மாவு, மஞ்சத்தூள், விளக்கெண்ணையை போட்டு பாருங்க. எனக்கு ஒன்றுமில்லாத விரலுக்கே விண்ணு விண்ணுன்னு தெரிக்குது. அந்த சூட்டுக்கு அப்படியே நகைச்சுத்துல இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் உஞ்சிரும். அப்போ காலையில் கொஞ்சம் வத்திடும். அந்த மாதிரி அதையும் ஒரு 3 நாளைக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா எந்த விதமாக ஒரு வலி இருக்காது, ஒன்றும் இருக்காது, நகைச்சுத்து அடங்கிடும். இந்த எலுமிச்சம்பழத்தை மட்டும் தயவு செய்து அதில் மாட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டு திரியாதீங்க. யாருக்கும் நகைச்சுத்து வரக்கூடாது. அதுக்கு நீங்கள் நகத்தை கடிக்கக்கூடாது, இந்த சவ்வை பிக்கக்கூடாது, கண்டதை வச்சு பாத்திரம் எல்லாம் தேய்க்கக்கூடாது. சரிங்களா?